வணக்கம். செல்லூர் ராஜூ எக்ஸ்தல பக்கத்தில் வந்து ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருக்கார். நான் பார்த்து நெகிழ்ந்த இளம் தலைவர்களில் ராகுல் காந்தி மிக முக்கியமானவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இது வந்து செல்லூர் ராஜூ சொன்ன இந்த விஷயந்தான் வந்து இப்போ அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக இருக்குது. அதிமுகவில் வந்து செல்லூர் ராஜூ மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குது, இன்னும் ரெண்டு கட்ட தேர்தல் வந்து பாக்கி இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக, அந்த காங்கிரஸ் கட்சியோட தலைவருக்கு ஆதரவாக ஒருத்தர் அதிமுகவில் மாவட்ட செயலாளர் இருக்க முக்கியமான முன்னாள் தலைவர், அவர் வந்து முன்னாள் அமைச்சர் வந்து இப்படி ஒரு பதிவு போடலாமா அப்படிங்கிற கேள்வியை எல்லாருமே கேட்குறாங்க. கேட்கும்போது செல்லூர் ராஜூ மேலே நடவடிக்கை எடப்பாடி பழனிசாமினால எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. செல்லூர் ராஜூ அப்படி தான் பண்ணுவார். அவர் பார்த்து நெகிழ்ந்த இளம் தலைவர் ராகுல் காந்தி அப்படின்னு ஏன் பதிவு போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு சொல்கிற காரணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அந்த காரணங்கள்லாம் கேட்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. ஏறக்குறைய இந்த காரணங்கள் அண்ணாமலைக்கு ஒத்து போகிற மாதிரியே இருக்குது. இவர் சொல்கிற காரணங்கள் அண்ணாமலை மென்ஷன் பண்ணுறதுக்கு பதிலாக இவர் ராகுல் காந்தியை மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா தமிழ்நாட்டில் அண்ணாமலை என்னென்ன பண்ணாரோ அவ்வளோ விஷயங்களையும் வட மாநிலத்தில் ராகுல் காந்தி பண்ணிகிட்டு இருக்காரு. சாமானிய மக்களோட கலந்து கலந்துரையாடுறாரு, பேருந்து அப்புறமா மெட்ரோ ரயில் இதில் எல்லாம் பயணம் செய்கிறாரு, பொதுமக்களோட செல்ஃபி எடுத்துக்கிறாரு, ரொம்ப சகஜமாக மக்களோட பேசுகிறாரு, பழகுறாரு, ஸ்வீட் கடைக்கு போகிறாரு, ஸ்வீட் வாங்குறாரு, சாப்பிட்றாரு, சாதாரணமாக ஒரு சலூன் கடையில் போய் சேவ் பண்ணுறாரு. இப்படிப்பட்ட ராகுல் காந்தியோட இந்த பிரச்சார யுக்தி வந்து எல்லா மக்களுக்கும் பிடிச்சிருக்கு, அதே தான் எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ராகுல் காந்தியோட இந்த நடவடிக்கை தான் பிடிச்சிருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் இப்போ அதிமுகவில் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே வந்து ஏன் இப்படி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக வந்து அவர் பேசியிருக்கிறாரு, இது தப்பு இல்லையா? இன்னும் ரெண்டு கட்ட பே இது பிரச்சாரம் இருக்குது, தேர் வாக்குப்பதிவு இருக்குது, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பாஜகவும் நம்ம வந்து கூட்டணியிலேருந்து முறித்து வெளியே வந்துட்டோம். இந்த மாதிரி சமயத்தில் வந்து இவர் இப்படி ஒரு பதிவு போடலாமா அப்படின்னு சொல்லி அதிமுகவிலலாம் கொந்தளிச்சு போயிட்டுருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நான் பார்த்து நெகிழ்ந்த ரசித்த இளம் தலைவர் அப்படிங்கும்போது கேட்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. ஒன்று என்னப்பா பண்ண போகிற, மறைமுகமாக அண்ணாமலைக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாரா, பாஜகவுக்கு போக போகிறாரா? ஏன்னா காங்கிரஸை வந்து இப்போ நேரடியாக அண்ணாமலைக்கு சப்போர்ட்டாக பேச முடியாது. அண்ணாமலை இங்கே தமிழ்நாட்டில் ராகுல் காந்தி என்ன பண்ணாரோ அவ்வளோ விஷயங்களையும் அண்ணாமலை இங்கே தான் பண்ணியிருக்கிறாரு. அவர் பண்ணும்போது நேரடியாக அண்ணாமலைக்கு வாழ்த்து சொல்லாமல் ராகுல் காந்தி மூலமாக மறைமுகமாக வந்து அண்ணாமலைக்கு வாழ்த்து சொன்னார் அப்படின்னு ஒரு தரப்பு வந்து செல்லூர் ராஜுக்கு எதிராக கொடி பிடிக்கிறாங்க. இன்னொரு தரப்பு வந்து செல்லூர் ராஜூ செஞ்சது சரிப்பா, கட்சியில் வந்து சீனியர் அவர் தான், ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவருக்கான மரியாதையை கொடுக்கறதே கிடையாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட உதயகுமாரை வச்சு பேச விட்றாரு. எடப்பாடி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன், அவருடைய இது பண்ணி தான் சொல்கிறேன், ஒபிஎஸ் எந்த சூழ்நிலையிலும் நான் கட்சியில் சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடியார் சொன்னார் அப்படின்னு சொல்லி உதயகுமார் வந்து பேசுகிறார். அப்போ கட்சியில் சீனியர்னு ஒருத்தர் இருக்கிறார், செல்லூர் ராஜூ, எம்ஜிஆர் காலத்து ஆள். அவருக்கு கொடுக்காத முக்கியத்துவத்தை திடீர்னு உதயகுமார் கொடுத்தா அவர் வந்து சும்மா இருப்பாரா? அவரும் வந்து இது அரசியலில் வந்து ட்ரெண்ட் ஆக வேணாமா, ட்ரெண்ட் ஆகிட்டார்ல இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்கிறாங்க. ஆமாம், முக்கியத்துவம் கொடுக்கணும்ல, செல்லூர் ராஜுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்க்கான முக்கியத்துவத்தை அந்த சமுதாய மக்கள் வந்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஈக்குவலாக உதயகுமார் வரவே முடியாது, எந்த காலகட்டத்திலையும் வர முடியாது. குறிப்பாக வந்து ஓபிஎஸ்ஸை கட்சியை விட்டு அதிமுக விட்டு சேர்க்கவே மாட்டோம், ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக வந்து தென் மாவட்ட மக்கள் வந்து அதிமுகவை நிராகரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி செல்லூர் ராஜூ நினைக்கிறார். நீங்கள் என்னை கட்சியை விட்டு நிப்பாட்டினாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதிமுக தென் மாவட்டங்களை ஜெயிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம் அப்படிங்கிறத செல்லூர் ராஜூ தெளிவாக இந்த ஒரு வீடியோ மூலமாக உணர்த்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா வேலுமணி, செங்கோட்டையன் இவங்க எல்லாமே வந்து கொங்கு பெல்ட்டில் வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. கொங்கு பெல்ட்டில் எடப்பாடி பழனிசாமி ஒரு முகமே கிடையாது. அங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தலைகள் இருக்குது. அவங்க தான் வந்து கொங்கு பெல்ட்டில் வந்து முக்கியமான நபர்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு கிடையாது அப்படிங்கிறது உறுதியாக எல்லாத்துக்குமே தெரியும். இவங்களை அனுசரித்து போனால் தான் எடப்பாடி பழனிசாமி கொங்கு பெல்ட்டில் ஜெயிக்க முடியும். வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் இவங்களையெல்லாம் அனுசரித்து போய் தான் ஆகணும். ஆனால் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் ஒருத்தர் தான் வந்து அதிமுக அப்படின்னா ஒரு முகம். அந்த முகத்தை எதிர்த்து உதயகுமார்னாலெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது செல்லூர் ராஜுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து அதிமுகவுக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கணும் அப்படின்னம்னா ஓபிஎஸ் அதிமுகவுக்குள்ளே வந்து தான் ஆகணும். அப்படி வர வைக்க முடியாது, ஓபிஎஸ்ஸை சேர்க்கவே முடியாது அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத செல்லூர் ராஜூ புரிஞ்சிட்டார். இனிமேல் எடப்பாடி கூட இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கும் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய ஆதரவாளர் சொல்கிறாங்க. ஓபிஎஸ் கூட நின்றா கூட கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம், ஆனால் எடப்பாடி கூட நின்றா தென் மாவட்டங்களில் நிற்கவே முடியாது. நமக்கு வந்து கொங்கு பெல்ட்டில் போய் தான் நிற்கணும். அப்படி நின்றாலும் அங்கே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து செல்லூர் ராஜூ தரப்பில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திமுகவோட அண்டர் டீலிங்கில் இருக்கிறாரு, திமுகவோட வந்து சுமூகமான ஒரு போக்கை கடைப்பிடிக்கிறாரு, திமுக சொல்லி தான் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுனாரு அப்படின்னு சொல்லி கே சி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊழல் வழக்கு, கிட்டத்தட்ட ஒரு முப்பது அமைச்சர்களோட ஊழல் வழக்கு, முன்னாள் அமைச்சர்களோட ஊழல் வழக்கை பற்றி நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதுக்கு திமுகவோட ஒரு டையை போட்டுட்டு தான் எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரு. திமுக என்ன சொல்லுதோ அதை தான் செய்கிறாரு. பாஜகவை தனியாக கழட்டி விடுங்க, பாஜக கூட்டணிலேருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிலேருந்து வெளியே வந்துட்டார். அதே சமயத்தில் பாஜகவை எதிர்க்க முடியல, அமலாக்கத்துறையை அனுப்பிடுவாங்களோங்கிற பயத்தில் பாஜக கூடயும் அவர் வந்து அனுசரித்து போகிறாரு. பாஜக பெருசாக விமர்சனம் பண்ணுறதில்ல, திமுக விமர்சனம் பண்ணுறதில்ல. இப்போ இருக்கிற அமைச்சர்கள் கே என் நேரு ஆகட்டும், பொன்முடி ஆகட்டும், எல்லா துரைமுருகன் ஆகட்டும், எல்லா அமைச்சர்களுமே ஊழலில் வந்து அப்படியே கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையில் எடப்பாடி பழனிசாமி ஏதாவது பேசுகிறாரா? ஒன்றுமே பேசுகிறதே கிடையாது. அப்படி பேசாதவர்கிட்ட எப்படி வந்து கட்சியை வந்து கொடுக்க முடியும், ஒப்படைக்க முடியும் அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் எதிர்பார்க்குறாங்க. இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி எதெல்லாம் பேசணும்னு நினைச்சாரோ அதெல்லாம் சவுக்கு சங்கர் மூலமாக பேச வச்சார், அதுக்கு துட்டை கொடுத்தார்.
கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து அவரை வந்து பேச வச்சு, பார்த்தீங்களா நமக்குன்னு ஒரு ஆள் இருக்கார், அவரை வச்சு நம்ம பேச விடுவோம் அப்படின்னு சொல்லி பேச வச்சார். இன்றைக்கி சவுக்கு சங்கர் உள்ளே போயிட்டார். அவரை வெளியெடுக்க தான் அதிமுக முயற்சி பண்ணுதே தவிர அவர் எங்கேயாவது போய் அங்கே போய் போலீஸ் கஸ்டடியில் எதையாவது உளறிட்டார்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலுமணி சவுக்கு சங்கரை வெளியே எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் வந்து பெரிய பெரிய வழக்கறிஞர்கள்லாம் வச்சுட்டு இருக்காரு. காரணம் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக பேசுனது அவங்க தான். வேலுமணி தரப்பு தான் வந்து அதிகமாக பேசியிருக்காங்க. என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்னு கால் ரெக்கார்டு எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டாங்க. அதனால் அதிமுகவில் முக்கியமான தலைகள் எல்லாமே மாட்டும் சிக்கும் அப்படின்னு தெரியுது. இதனால தான் வந்து திமுக வந்து எடப்பாடியை வந்து கைப்புள்ள மாதிரி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. அது கே சி பழனிசாமி சொல்கிற இந்த விஷயம். ஆனால் செல்லூர் ராஜூ பேசின இந்த விஷயம் இருக்குல்ல, இன்றைக்கி அவர் பேசினது ராஜீவ்காந்தி நினைவு நாள். அதனால் வந்து அவருடைய பையனை வந்து நான் ஒரு புகழ்ந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டேனே தவிர எனக்கும் அந்த வீடியோக்கும் பெருசாக ஒன்றும் சம்மந்தமே கிடையாது, அதை நீங்கள் வந்து தப்பாகவே எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் செல்லூர் ராஜுக்கும் ஒரு முட்டல் மோதல் இருந்துக்கிட்டே இருக்குது. அதிமுகவுக்குள்ளே சசிகலா என்ட்ரி அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா சசிகலாவோட மிகப்பெரிய ஒரு அபிமானி அப்படின்னா செல்லூர் ராஜூ. செல்லூர் ராஜூ வந்து கண்டிப்பாக அவர் எல்லாத்துக்கும் தெரியும். ஏற்கனவே சசிகலா ஃபோட்டோவை சட்டப்பாக்கெட்டில் வச்சுருந்தார். இப்போ தான் சமீபமாக அதை எடுத்துட்டார். அப்படிப்பட்டவருக்கு வந்து ஒரே விஷயந்தான், கட்சி வந்து பிளவுபட்டு கிடக்குது, ஒன்றிணையணும், ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கணும். அப்படி உருவாக்கணும்னா கண்டிப்பாக ஒபிஎஸ் உள்ளே வரணும். உதயகுமார் போன்ற நபர்களை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிக்கிறது கஷ்டம். உதயகுமாருக்கு ஒபிஎஸ் உள்ளே வந்தார்னா அவருடைய செல்வாக்கு சரிஞ்சிரும் அப்படிங்கிறனால அரசியலே அவருக்கு அஸ்தமனம் ஆகிடும் உதயகுமாருக்கு அப்படிங்கிறனால அவர் வந்து ஒபிஎஸ் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிகிட்ட தப்பு தப்பாக ஏதோ பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. செல்லூர் ராஜை பொறுத்த வரைக்கும் செல்லூர் ராஜு ஆதரவாளர்கள் எல்லாமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சசிகலா, ஒபிஎஸ் இவங்க ரெண்டு பேருமே அதிமுகவில் வரணும். அதிமுகவிலேருந்து வெளியே போனவங்க எல்லாமே ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி உள்ளே வரணும். அப்போ தான் வந்து திமுகவும் எதிர்க்க முடியும், பாஜகவும் எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் அப்படிங்கிறத உணர்ந்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் போட்ட அந்த ஒரு வீடியோ, நான் பார்த்து நகி நெகிழ்ந்த இளம் ரசி இளம் தலைவர் அப்படின்னு போட்டது ராகுல் காந்தியே தான் அப்படின்னு நிறையா பேர் நம்பினாலும் மறைமுகமாக அண்ணாமலையை ஆதரித்து தான் செல்லூர் ராஜூ இந்த மாதிரி ஒரு வீடியோவை போட்டிருக்கிறாரு. நேரடியாக பேசலை, நேரடியாக சொல்ல வந்த விஷயத்த சொல்லாமல் மறைமுகமாக சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி செல்லூர் ராஜூ தரப்பு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், மறைமுகமாக அண்ணாமலைக்கு ஆதரவு கொடுத்துருக்கிறாரா, பாஜகவுக்கு போக போகிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.